மா ஓகே, நான் கிளம்ப போகிறப்போ
என்ன பின்ன கால் இருக்கு பின்னாடி திரும்ப. சரி இங்க வா.
இந்த ஜிப்பா.
ம் இது சொல்லி இந்த பின்னசி கூட சுத்தினோம்னா சரியா போயிருக்கும். பின்னசி இருக்கா பட்டு எடுத்துட்டியா? போய் பார்த்தீங்கன்னா பூஜை பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். இறங்குங்க கீழே. ஆ பூஜை சாமான்லாம் போய் வாங்கிக்கிட்டு விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு பூட்டிக்கு போயிடலாம்.
என்ன புடிடி.
ஹாய், இப்போ நம்ம வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
அம்மா சாப்பிட வந்திருக்காங்க. நாங்கள் வீட்லேயே தோசை சாப்பிட்டோம்.
எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன்.
இப்போ நம்ம பூமா துப்பியாச்சு. நான் துப்பிட்டேன். I'm good girl.
We also good game.
நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட்டுட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வெளில கிளம்பிட்டு வாங்க பார்க்கலாம்.
பார்த்து சரி எடுப்ப. தங்கம் தொடக்கூடாது, அதான் ஒண்ணு மட்டும் எடுங்க. யார் எடுங்க எடுங்க. நான் வீடு ஆ
இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு கட்டி விட்டு வாட்ஸ்அப்பில் ஒன்று ஒன்று.
சரிக்கா சரிக்கா.
அதான் இது இது வாங்க.
மாங்கொத்து வேணுமா?
அக்கா இல்லைக்கா வேணாக்கா வேணாம்.
மாங்கொத்து வேணுமா? ஏன்னா இருக்கு வேற.
இருக்குதுக்கா எனக்கு அங்கே எங்கள் வீட்டில் அந்த கயிறு இல்லை.
சரி.
அது ஏப்பா போலாமா? ரெண்டு வாங்கிட்டீங்களா? தங்கம் ஒன்று போ. எதுக்குடா இத்தனை?
நான் வாங்கினது அவ்வளோதான்.
அட பைத்தியமே, ஒன்று தான் சாமி. இந்த இங்கே இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா வீட்டில், வேணா அவருக்கு வேணா போடு, எடுத்துக்கோ. ஒன்று ஒயிட் ஒன்று எடுத்துக்கோ. எடு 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 எடு, ரெண்டு எடுத்துக்கோ.
இன்னும் எடுத்துக்கவா?
இது ரெண்டு வாங்கிக்கோ. எவ்வளோக்காச்சு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது. அவங்ககிட்ட சேர்த்தி போட்டுட்டுங்களா?
ஆ சரி சரி.
போலாமாப்பா? Five two six. Sri இந்தா.
வீட்டிலேருந்து ஃபோனு வாங்கி கொடுத்து பெரிய தொல்லையா இருக்கு. எல்லாம் வந்தவொடனே வேலையை போகிறதுக்காகிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல, நாங்க வாங்குறதா வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ,
வேற.
அப்படி சொல்ல வரல. அது வீடியோ கவரை சந்தோஷப்படலாம். இவங்க உடனே அங்கே தான் போவாங்க. இது என்ன போடுறோம், ஏது போடுறோம், அதெல்லாம் பார்க்குறோம்.
சரி அங்க அதை தட்டை எடுத்துக்கிட்டேன். சரி, நான் எடுக்கிறேன். ஏய், மொபைல் கீழே வை. அதான் சத்தம் போட்டிருக்காரு.
பயமா இருக்கு என்னன்னு. மா பார்த்தீங்கன்னா விநாயகர் மடியில ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. உட்காரட்டும்.
அவர் அழைப்பாரு, என்னை எங்க என்னை எவ்வளவு நேரம் எங்க வச்சிருந்தாங்க இப்ப.
ஜம்முன்னு வந்துட்டாராட்டு இருக்கேன் வீட்டுக்கு.
ம்
ஏய், போய் இப்ப என்ன பண்ண போறீங்க?
பால் வாங்கிட்டு வர போனோம்.
இவரை அலங்காரம் பண்ணுவீங்கன்னு சொன்னா வந்து பால் வாங்க போறாங்க.
பால் வாங்கிட்டு வந்து அலங்காரம் பண்ணுவோம் அவரை.
எனக்கு நல்லா அழகு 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 அழகு.
கிட்ட இருக்க.
ஆமா, கியூட்டா இருக்காருல்ல.
I love you.
ம்
ம்,
எங்கள் அம்மா இன்னைக்கு தான் புக பிள்ளையார் வந்துட்டு கொஞ்சுறாங்க. இது வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் கூத்து தான். ஆனால் நான் டெய்லியுமே சாமி கும்பிடும் போது இவர்கிட்ட எப்பவுமே பேசுவேன்.
இன்னைக்கு இவரை கரைச்சிருவோம்.
எப்படிலாம் கொண்டு வரதுக்கு முன்னாடியே அவரை கரைச்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம்
அவரை எவ்வளவு அழகு அலங்காரப்படுத்தி இன்னைக்கு நாங்க காட்ட போறோம்னு பாருங்க. வெயிட் பண்ணுங்க.
ம் அதுக்கு முழுக்க முழுக்க அலங்காரம் நாங்கள் மட்டும்தான் பண்ணுவோம்.
கம்மிங் the சூன். ஆமா, Coming soon.
S.
ஏய் வாடி வீட்டுக்குள்ள போய்.
மகிழ்ச்சி
அப்படிங்களா? அப்படியா? ஏய் தலையில கம்மியா வைடி, தலையில கம்மியா வைடி. ஏன்டி இப்படி அள்ளி அப்புற? தெரியுது நீ ஒரு பக்தி பக்தியோட இருக்க, எனக்கு புரியுது. ஆனா இப்படியா?
பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்.
அம்மா இந்த வருஷம் அவரை கர அவரை கரைச்சிடலாமாம்மா? ஆ
அவர் எப்பயுமே இங்க நம்ம வீட்டுல இருப்பாரு. இவரு கலவு, இவரை குளிப்பாட்டின வயசு அந்த எல்லாமே இதுதானே அப்படியே
ஆ ஆமா.
பெயிண்ட் இந்தா
ஒட்டுது கையில.
ஏன் குளிப்பாட்டின?
இங்க பெயிண்ட்
ஐயோ
தொடல கையில் என்ன ஒன்றும் ஆகலை.
நான் ஒன் ருபி ரெண்டு ருபியா?
பார்த்தீங்களா?
இது இருக்க சொல்லி வச்சுக்கோ. ஓகே. ம், ஓகே,
எனக்கு இப்படி வச்சா பிடிக்காது. எஸ்
ஆயில் வாங்கணும் மறந்தே போயிடுச்சு.
யா
நடந்து நடந்து போயிடுச்சு.
சூப்பராக இருக்கு.
உள்ள சாமி வச்சுட்டோம். போய் வச்சுக்கோ. சரி, நீ இங்க வா. நீ போய் வெளியே சாமிக்கு வச்சுட்டு அந்த அந்த காஞ்ச பூ எடுத்துட்டு
பாருங்க, பிள்ளையாருக்கு தண்ணி, இது அவருக்கு பிடிச்ச பழங்கள், பிள்ளையார் கொடை, பூக்கள்.
ம் மேலே ஒருத்தர் இருக்கார் பாரு.
மேலே இவருக்கு பூ.
ஏய், அப்படியே பூவாலே அலங்கரிச்சிருக்கதா செம்மையா இருக்கார்ல.
ம் ம் ராஜா பகவத் மாதிரி இருக்காரு.
ஓகே, ராஜா பகவத் மாதிரி இருக்காரு.
இன்னைக்கு இங்கே வாட்டமே வேற.
விச்சு விச்சுன்னு கூடாது. வைஷு வைஷு பாப்பாடு கொடு.
அப்ப ஏத்தவும் மாட்டேற.
ஏத்துனா கை கிட்ட வந்துருச்சு.
நீ வா இந்த பக்கம் வா, ஏத்து.
ஏடி, அப்பெல்லாம் நான் இந்த குச்சி என்னடி சொல்லுவேன்? நான் இங்க கொடுத்துருந்தேன்டி.
இந்த இந்த பக்கம் வைஷு, ஏத்து இந்த பக்கம் ஓரமா வா. தங்க அப்படி பண்ணக்கூடாது, தனியாக தான் பொருத்தணும் சரியா? தனியாக பொருத்தி வை. அப்படி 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 இரு, அப்படி இரு, இரு இரு. அவளுக்கு அந்த இது வில்லார் போயிடுச்சு. இரு இரு தங்க, நீ கை எடுத்துரு.
இந்த கை எடுக்க.
இருப்பா இருப்பா. ஆ விட்டு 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 விட்டுரு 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 வயசு விட்டுரு வயசு விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம்.
வருது வருது வருது. அமைதியா லைட்டாக மட்டும் மேலே தூக்கி விடு. அவ்வளோதான், போதும் போதும் போதும், விடு வைஷோ.
தெரியும், இருமா. அம்மா இருமா, அம்மா இருமான்னு தானே சொன்னேன்.
ஆ ஃபைனலாக நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். எல்லாருடைய ஃபேஸ் இவ்வளோ நேரம் டல்லாக இருந்தது. கேமரா காட்டின உடனே சிரிப்பு மக்கமாக ஆயிடுச்சு. அது என்ன மகிமையோ தெரியல. ஸோ நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். வினா விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா நான் வீட்டை இன்னைக்கு சாம்பார் சாதம்லாம் வச்சுருக்கணும், நாங்கள் வைக்கலை. அவருக்கு வந்து பிடிச்ச பாயாசம் வச்சுருக்கோம்.
ஓ, விநாயகருக்கு பாயாசம் தான் பிடிக்குமா?
அவருக்கு வந்து ம் அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் அது கடவுளுக்கு வந்து எது பண்ணாலும் அவர் ஏற்றுப்பார். ஸோ எனக்கு மன எங்களுக்கு மன நிறம் என்ன ஆ மன திருப்தியாக நாங்கள் பண்ணியிருக்கோம்.
மன திருப்தி.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து அந்த விநாயகரை வந்து எங்கள் வீட்டுக்கு அவரே என்னுடைய குழந்தையா இந்த வீட்டில் வச்சு என்னை அவரை வந்து இந்த அளவுக்கு அலங்காரம் எனக்கு என்ன தெரியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்ரீ, வைஷு, ஜெகா எங்கள் மூணு பேர்த்தையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Subscribe.
அது மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளையாரும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thank you so much, bye.
Bye. Bye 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 bye.
நானே எப்படி பாட்டு வரேன் வேப்ப மரத்துக்கு காட்டணும். எங்கள் வீட்டில் வந்துட்டு இங்கேயும் ஒரு விநாயகர் இருப்பார் எப்பயுமே. எங்கள் வீட்டுக்குள்ள வந்து வந்தாலும் விநாயகர் தான்.
நிறைய விநாயகர் காட்டிருக்கும். சூப்பராக இருக்கு. போகலாம்.
Happy Vinayagar Chaturthi.
அவங்க என்கிட்டயே போன் இருக்குதான்.
பொங்கல் யாருக்கா?
நான் தான் வச்சேன். It is not Pongal, it's உட்கார வடிசல்.
ஏதோ ஒண்ணு என் கண்ணுக்கு பொங்கல் மாதிரி தெரியுது. பொங்கல் நல்லா இருக்கு.
சர்க்கரை பொங்கல் தட்டெடுத்து பாப்பாக்கு. சொல்லுங்க, எங்க எங்க வந்திருக்கீங்க எல்லாம் சொல்லுங்க.
எல்லாம் நாங்கள் இப்போ வந்து புட்டிக்கு வந்திருக்கோம்.
எங்க புட்டிக் அத்தை வீட்டுக்கு வந்துருக்கோம்.
மேலே தான் புட்டிக் இருக்கு.
என்ன சாப்பிட்ற? சர்க்கரை பொங்கல்.
விஷ்ணுண்ணா.
விஷ்ணு நான் மேலே இருக்கேன், சாப்பிட்ருப்பாங்க.
ஓ ஏ.
எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ட கையோட நாங்களும் புட்டிக்கு வந்துட்டோம். இப்படி தாங்க நாங்கள் விநாயகர் சதுர்த்தி நாங்கள் கொண்டாடினோம். நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னைக்கே நாங்கள் வந்து தண்ணியில் போடலை. நாங்கள் வந்து இன்றைக்கி, அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன கிழமைனா, இந்த வீடியோ எடிட் பண்ணுறது ரெண்டு நாள் கழித்து தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மண்டே, இன்றைக்கி ஈவினிங் தான் நம்ம விநாயகரை வந்து நம்ம போய் கரைக்க போகிறோம். அதுக்கான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வாய்ஸ் நான் எங்கேருந்து கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைம் இல்லை. பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு மாற்றுறதுக்காக நான் வந்து இங்கே நகராட்சி வந்திருக்கேன். அந்த நகராட்சியில் தான் உட்காந்துட்டு தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அங்கங்கே டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்லணும்னு தெரியல. நிறைய நிறைய உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸ்ரீ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நாங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.